நம்முடைய உடலில் உள்ள ஒட்டுமொத்த நரம்புகளின் மையப்புள்ளியே தொப்புளில்தான் அமைந்துள்ளது. குறைந்தபட்சம் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட நரம்புகள் தொப்புளின் பின்னால் அமைந்துள்ளன. ஒரே ஒரு சொட்டு எண்ணெய் உடலில் பல ஆச்சரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் மற்றும் என்னென்ன ஆரோக்கிய பலன்கள் கிடைக்கும் இந்த வீடியோவில் பார்ப்போம். உடல் சூடு. நிறைய பேருக்கு பாத வெடிப்புகள் முக்கிய பிரச்சனையாக உள்ளன. அதேபோல சரும நோய்களும் அடிக்கடி தொந்தரவை தந்துவிடும். இதற்கெல்லாம் முக்கிய காரணமே உடலில் சூடு ஏற்பட்டு விடுவதுதான். தொப்புளில் ஒரு துளி எண்ணெயை வைத்தால் பாத வெடிப்பு மெல்ல குறைந்துவிடும். சருமமும் பொலிவு பெறத் துவங்கும். தலைமுடியும் ஆரோக்கியமாக வளரத் துவங்கும். மூட்டு வலிகள். முழங்கால் மூட்டு வலிகள் இருப்பவர்கள் தொப்புளில் எண்ணெய் விட்டு வரலாம். கால் நரம்புகளில் வலி இருந்தாலும் எளிதில் நீங்கிவிடும். மூட்டு கால் வலிகளும் குணமாகும். கணைய பாதிப்புகளும் சீராவதுடன் கருப்பையும் வலுப்பெறுகிறது. தொப்புளில் எண்ணெய் விட்டு வருபவர்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரும். சரும வறட்சி. தொப்புளில் நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் மூன்று சொட்டு வைத்துவிட்டு லேசாக அங்கு மசாஜ் செய்தால் போதும். இதனால் கண்வலி, சரும வறட்சி குணமாகும். தேங்காய் எண்ணெயில் உள்ள மீடியம் செயின் ட்ரைகிளிசரைடுகள் வயிற்றுப் பகுதியில் உள்ள கொழுப்பை கரைக்க உதவுகிறது. உடலில் வலிமையை கூட்டி ஆற்றலை மேம்படுத்துகிறது. மூளையின் செயல்பாட்டையும் மேம்படுத்துகிறது. வயிற்று வலியை போக்கும். வயிற்று வலியால் சிரமப்பட்டு அதற்கு மருந்து சாப்பிட விரும்பாத போது தொப்புளில் எண்ணெய் தடவினால் சிறிது நிவாரணம் கிடைக்கும். இது வயிற்று வலி மற்றும் அஜீரணம், வயிற்றுப்போக்கு மற்றும் உணவின் விஷத்தன்மையை குறைக்க உதவுகிறது. இதற்கு புதினா கீரை அல்லது இஞ்சி போன்ற எண்ணெய்களை எடுத்துக் கொள்ளலாம். ஆனால் இதை பயன்படுத்துவதற்கு முன் அவற்றை பாதாம் எண்ணெய் அல்லது ஆலிவ் எண்ணெய் போன்ற எண்ணெயுடன் நீர்த்துப் போகச் செய்யுங்கள். ஸ்ட்ரெஸ் மற்றும் பதற்றத்தை போக்கும். தொப்புளில் எண்ணெய் தடவி மசாஜ் செய்வதால் ரிலாக்ஸாக இருப்பது மட்டுமில்லாமல் பதற்றம் மற்றும் ஸ்ட்ரெஸ் குறைகிறது. ஏனெனில் தொப்புள் வேகஸ் நர்வ் என்னும் நரம்புடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. இதுவே அமைதியாக ரிலாக்ஸாக இருப்பதற்கான நரம்புகளை கட்டுப்படுத்துகிறது. Lavender oil and chamomile oil ஆகிய எண்ணெய்களை தொப்புளில் தடவுவதன் மூலம் மன அமைதியை தந்து ஸ்ட்ரெஸ் மற்றும் பதற்றத்தை போக்கும்.
சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவிற்கு லைக் செய்யவும். நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் செய்யவும்.